ஜெய் பவானி. வாழ்க்கை ஒரு அழகான பயணமாத்தான் இருக்கிறது. அதை கடந்து வரும் நேரத்துல எண்ணற்ற மக்களையும் எண்ணற்ற அனுபவங்களையும் சந்தித்து நம்ம கடந்து வந்துட்டு இருக்கணும். எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் நமக்கு ஜாதகமாக நமக்கு நன்மை தரக்கூடிய நண்பர்கள் உறவுகளாக அமைவதில்லை. நம் நேரங்கள் ஒரு மாதிரியான திசை திரும்பும் பொழுது நம் மனங்களை ஒருநிலைப்படுத்தி அவ்வாறு வரும் துன்பங்கள்ல கடந்து வரக்கூடிய மனப்பக்குவங்களை நீங்கள் கொண்டால் மட்டும் இந்த வாழ்க்கை பயணத்தை எளிதாக உங்களால் நடத்தி கொண்டு வர முடியும். இந்த உலகத்தில் எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலைகளை சார்ந்தவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நம் வாழ்க்கை எவ்வாறு அமைய வேண்டும் என்பதற்கான முடிவுகளை நாம் தான் எடுக்க வேண்டும். பிறரிடம் கொடுக்கும் பொழுது அது தவறான கருத்துக்களையும் தவறான சூழ்நிலைகளையும் உருவாக்குகிறது. இந்த சமூகம் ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு நமக்கு செல்லவில்லை, ஏதோ நாம் சொல்ல காத்திருக்கோம் என்பதை மட்டும் மனதில் உறுதி கொள்ளுங்கள். நாம் சொல்லுவோம், அதை ஏற்கதும் ஏற்காததும் பிறரோட எண்ணங்களில் இருக்கட்டும். நாம் நடந்து வரும் பாதைகள் அனைத்தும் சுகமானது என்றால் பிறருக்கு இவ்வழி சரியான வழி என்பதை நாம் சொல்லிக் கொடுப்பதில் எந்த விதமான ஐயமும் இருக்காது என்பது என் கருத்துக்கள். இந்த வாழ்க்கை ஒரு முறைதான். எல்லா இடங்களிலும் இருக்கும் ஜீவன் ராசிகள் மேல் அன்பு செலுத்துங்கள், பாசம் செலுத்துங்கள். அதையும் தாண்டி கருணையோட எல்லா ஜீவன்களையும் பாருங்கள். கோபத்தை கொள்ளாதீர்கள். எல்லா இடங்களிலுமே நீங்கள் மகத்துவமான மனிதர்கள் என்று பெயரெடுக்க வேண்டும் என்ற ஆசைகளை விட்டு எல்லா இடங்களிலும் இவர் வந்தால் இவர் இருந்தால் சுகம் அனைத்தும் சுகம் அனைத்தும் உண்டாகும் என்ற ஒரு பேராற்றலை நீங்கள் உங்களுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். வெளியில் இருக்கும் ஒவ்வொருவரும் உங்களை நல்லவர்கள் என்று சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்கள் கருத்துக்கள் உங்கள் மனதுக்கு சரியானதாக இருந்தால் நீங்கள் நல்லவர்கள் தான். எந்த சூழ்நிலைகளிலுமே நீங்கள் நீங்களாக இருப்பதில்லை. நீங்கள் பிறர் செய்யும் காரியங்களுக்கு தகுந்த மாதிரி மாற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவுகள் கொள்ளுங்கள், இவ்வுலகில் சிரித்து ஆனந்த மகிழ்ச்சிகளையும் ஆனந்தம் என்ற சொற்களையும் சொல்வதற்கு நாம் மனித பிறவி எடுத்தோம் இல்லையா? இந்த மனித பிறவி பேராற்றலானது. பிறரையும் மகிழ்ச்சிப்படுத்தி மன அமைதி பெறுவோம். இறையின் அருளை தாண்டி இந்த உலகத்தில் மகிழ்ச்சியானதோ மன நிறைவானதோ எதுவும் இருக்குமானா எனக்கு புரியவில்லை. இறையின் அருள் மட்டுமே இந்த உலகத்தில் மிக நமக்கு செய்யக்கூடிய நன்மைகள். அது ஏதோ ஒரு இறை, ஏதோ ஒரு கடவுள், அந்த மாதிரியான எண்ணங்களை வளர்த்து இறையை நீங்கள் நேசித்து பிறரையும் நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கை எளிதாக அமையும். எளிதான முறையில் கடந்து செல்வோம். வாழ்வது ஒரு முறைதான் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். வாழ்ந்து பார்க்கலாமா? தேவியின் திருக்கோவில் திருவிழா கோலங்கள் கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கும் காரணங்களால் எல்லா மக்களும் அன்னையின் அருளை பெற்று அவள் அனைத்து சக்திகளையும் நீங்களும் பெற்று வாழ்க்கையில் மேன்மைப்பட வேண்டும் என்ற சின்ன ஆசைகளோட உங்கள் சக்தியம்மாள் அழைக்கிறேன். வருக, அன்னையின் அருளை பெற்று அன்னையின் திருவிழாவை கோலாகலப்படுத்தி செல்வோமா? அன்னையே நமக்கு தஞ்சம், அவள் பாதமே தஞ்சம். ஜெய் பவானி.